ஐயோ ஃபோன் நம்ம வந்துட்டு next. Okay fine. Hey guys, welcome back to channel. So நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா மைலேஜ் டெஸ்ட் தான் கைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கால் டேங்க் வந்து காலி ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஃபோன் எங்கே வச்சுன்னு தெரில, ஃபோன் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு என்ன ஃபோன்னா பஸ்ஸில் வர ஆரம்பிச்சிச்சா, சூப்பர். புறா ஓட்டுறீங்க அப்படி எதுவுமே என்னன்னு தெரியல. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் 17,002 கிலோமீட்டர் ஓட இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னு நினைக்கிறேன். 17,002 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதேமாதிரி பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை கண்டிஷன் ஆக போகுது. எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரம் போயிட்டு பெட்ரோல் ஆன பின்னாடி நம்ம வந்து பெட்ரோல் 1 லிட்டர் பெட்ரோலை போட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ண காமிக்க போகிறோம். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து ரெகுலராக வீடியோஸ் எல்லாம் வரும், மறக்காமல் மறந்து விடாதீர்கள். ஓகேங்களா? அடுத்த ரைடை வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்னன்னு சொல்லிட்டு 1 or 2 டேஸில் நம்ம வந்து லைவ் பண்ண போகிறோம் நம்ம சேனலில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ ஃபைனலி பெட்ரோலு காலி கைஸ். கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருங்க. சாரி, கிட்டத்தட்ட 40 கிலோமீட்ரு. ட்ரை பண்ணுறேன். ஸோ போகிற வரைக்கும் போயிட்டோம் கைஸ். கைஸ் கிட்டத்தட்ட 17,044 கிலோமீட்டர் ஓடிக்கிறது. நம்ம பார்த்தது வந்து 14,002. ஸோ இப்போ எவ்வளோ இருக்குது? 1042 கிலோமீட்டர் ஓடிக்கிறது கைஸ். ஓகேங்களா? இப்போது நான் சுத்தமாக பெட்ரோல் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் போகிற வரைக்கும் போட்டோம். ஓகேங்களா? ஆல்ரெடி இழுக்க ஆரம்பிச்சிச்சு வண்டி. ஸோ அதனால் பாருங்க, சுத்தமாக மூவ் ஆகலை. பெட்ரோல் காலி பண்ண போட்டுடல. இப்போ இது மேலே போனால் வண்டி தாங்காதுங்க, ரொம்ப வண்டியை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் பரவாயில்ல, எக்ஸஸாக இருந்துச்சுன்னா போட்டுக்க வேண்டியது தான். சரி, முன்னாடியே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் கைஸ். இப்போது எவ்வளோ கிலோமீட்டர் போடுன்னு தெரியல. இப்போ கிருஷ்ணகிரி போயிட்டு கிருஷ்ணகிரிலேருந்து ரைட் எடுத்துக்குவேன். ஓகேங்களா? இது தேவைப்படும் எமர்ஜென்சிக்கு. இப்போ எவ்வளோ இருக்குதுன்னா 17,044 கிலோமீட்டர் இருக்குது. உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, 14,044 கிலோமீட்டர் இருக்குது. இங்கேருந்து நம்ம கணக்கு ஒரு கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரைட்டை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம் எஸ், எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு டைம் என்ன டைம் பார்த்தீங்கன்னா நான் 5 மணி வச்சுக்கோங்க, 4:58 ஆகுது. 5 மணி வச்சுக்கோங்க. 6 மணிக்குள்ளே இந்த ரைடை நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும் கைஸ். நான் ஃபுல் ஸ்பீடில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நான் டாப் ஸ்பீடில் நான் ஓட்ட போகிறேன். எவ்வளோ மைலேஜ் வர போகுதுன்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லிடுறேன். பரவாயில்ல, எங்காவது பெட்ரோல் வந்து போட்டு வாங்கி வச்சுக்கணுங்க கைஸ். ஏன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிரும், வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஆல்ரெடி லேட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக போக. ஆக்சுவலாக என் தம்பி கால் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக இந்த மைலேஜ் டெஸ்ட் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிடுறேன் கைஸ். கரெக்டாக 1 லிட்டர் வாங்கி வச்சேன். ஆனால் ஒரே பைபாஸ்னால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க மைலேஜ் டெஸ்ட் பண்ண. ஆக்சுவலாக வில்லேஜுக்குள்ளே போயிட்டேன்னா அடிக்கடி என்னால் டெஸ்ட் பண்ண முடியாது மைலேஜ் டெஸ்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு வில்லேஜுக்குள்ளே மைலேஜ் டெஸ்ட் வேணுமா சொல்லுங்கள், அதுக்கு நமக்கு போட்டுடலாம். நான் இப்போ பண்ண போகிறது வந்து ஹைவே டெஸ்ட் தாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். போகிறவங்கன்னா மங்குச்சுன்னா பெட்ரோல் போட்டுக்கணும் கைஸ், மறக்காமல். பெட்ரோல் போடணுன்னா கேனில் ஒரு கேன் பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ போகிறவங்க எங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சுன்னா நான் போட்டுக்கிறதுக்கு. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு 40+ கொடுக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கொடுத்தா செம்மையாக இருக்குங்க. நான் இது வரைக்குமே அதோட மைலேஜ் டெஸ்ட் அது பைபாஸில் போட்டு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். அதோட டைம் இப்போ எனக்கு கிடச்சின்னு இருக்குது. அதுதான் இப்போ பண்ணுறேன். லைட்டாக வாங்க ஆரம்பிச்சிச்சு. அதிகபட்சம் நான் ஒரு 10 கிலோமீட்டர் போவாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோதாங்க.
கைஸ், ஒரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கூடிய சீக்கிரத்தில் நாம் ஒரு கார் வாங்க போகிறோம். புதுசாக செகண்ட்ஸ் என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு கார் வாங்க போகிறோம் கைஸ் கூடிய சீக்கிரத்தில். பட் என்ன கார் வாங்கலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறேன். ஆடியோ கிளியர் வந்து லாஸ்ட் வீடியோவில் ஓகே, கிளாரிட்டி ஓகே தான். நான் ஃபுல் ஸ்பீடில் ஓட்டினா ஓட்டியிருந்தேன் அபோவ் 70 to 80 ஸ்பீடில் ஓட்டினேன். இப்போ 85 போகிறதுனால கொஞ்சம் வாய்ஸ் எப்படி கிளியராக கேட்குதுன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். பூந்து போகணுங்க, நம்ம போயிடலாம். சிவன்மா வேண்டாம். அதே மாதிரி நான் லாஸ்ட் வீடியோ சொல்கிறேன், இப்போ அடிக்கடி உங்களுக்கு ரிமெம்பர் போகிறது ஒரே விஷயம் கைஸ் என்னென்னா, நம்ம நான் ஸ்டாப் ரைடு பண்ண போகிறோம். அப்போ 500 கிலோமீட்டர்ஸுங்க நம்ம டியோவில் வந்து பண்ண போகிறோம் நான் ஸ்டாப் ரைடு. அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டு இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக வேணுமோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? மறந்து விடாதீர்கள். மறக்காமல் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எத்தனை பேர் டியோ வச்சுருங்கிறத சொல்ல கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் எந்த வீடியோ நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஏன்னா நான் ஸ்டாப் ரைடு வந்து நான் ஸ்டாப்பாக தான் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரே விஷயம் என்னென்னா பெட்ரோல் ஸ்டாப்பு தான் எடுக்க போகிறோம். எனக்கெல்லாம் கிடையாது, பெட்ரோல் ஸ்டாப் மட்டும்தான். கிட்டத்தட்ட காலைல ஆரம்பித்தா 12 ஹவர்ஸ் இல்லைனா 13 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா நம்ம 80யில் போக மாட்டோம், 60 to 70 தான் மெயின்டைன் பண்ணணும். ஏன் தெரியுமா? இன்ஜின் வந்து எதனா ஆகி போச்சுன்னா செலவைக்க முடியாதுங்க. நம்ம கையில் அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை. ஸோ அதனால தான். ஓகேங்களா? நம்மக்கிட்ட பட்ஜெட் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லாமல் எவ்வளோ இந்த அளவுக்கு நம்ம போக முடியுமோ போவோம். அதே மாதிரி நம்ம சேஃபாக போகணும். ரைடு கிளியராக கம்ப்ளீட் பண்ணிட்டு கிளியராக வரணும் guys. Be safe and be safe. முக்கியமாக ஹெல்மெட் போட மறந்துடாதீங்க. சிவன்மா கண்டா போக முடியுமா கைஸ்? சந்தில் பூந்துடலாமா? ஓகே, ரைட்டு வாங்கி போயிடலாம். ரைட்டு வாங்கி போகிறது தான் பெஸ்ட்டு. சந்தில் போந்தால் நாம தான் பலிகாடு. நம்மளது பிக்கப் டார்க் இருந்தால் தாராளமாக போகலாம். நம்மளது பிக்கப் எல்லாம் எப்படிங்க போக முடியும்? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ரைடை வந்து எவ்வளோ சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணுமோ அந்த ரைடை அவ்வளோ சீக்கிரமாக ரைடு கம்ப்ளீட். அதே மாதிரி இந்த வியூவை பாருங்க, ஒரு ஹைவேல நடுவில் ஒரு மலை மாதிரி தெரியும். அந்த மலைக்கு நம்ம போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுங்க. வேறு லெவலில் இந்த ஃபீல் ஆகுது. I love you. இதே மாதிரி இந்த வியூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு 5 மினிட்ஸ் தரேன். ஒரு சோலி முடிஞ்சு போச்சு.
பாருங்க, ஃபுல் ரேஸில் தான் இருக்குது, but no moving. So guys, பிடிச்சிருந்தா கமெண்ட்.
ஸோ கைஸ், ஸோ ஃபைனலில் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் பேர் நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11:30 ஆக போகுது. அதுக்கு ஒன்று நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be safe ride and be safe. மறக்காமல் எல்லோரும் வந்து ஹெல்மெட் வேர் பண்ணிட்டு நீங்கள் ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எங்கே போனாலும் ஹெல்மெட்டு வேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து டாப்பில் கொடுக்குறேன், மேலே டாப்பில் கொடுக்குறேன் கைஸ். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்திருக்குது, உங்களோட மைலேஜ் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு மேலே காமிக்கிறேன் கைஸ். மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேர் BS6 உடைய மாடல் டியோ வச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். Okay, bye.